அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். உள்ளம் தொடும் உண்மை கதைகள் வரிசையில் நான்காவது கதையை கேட்போம். இவ்வுலகில் நேர்மையுடன் வாழ்பவர்களுக்கு சோதனைகள் நேரிடும் போது கடவுளே அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களை விடுவிக்கிறார். இன்று சூமா என்கிற சிறு பெண்ணை பற்றிய கதையை கேட்போம். ஆப்பிரிக்காவின் லுவந்தா பட்டணத்தில் ஆதிவாசி பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்தனர். இந்த மக்கள் மத்தியில் சில மிஷனரிகள் பணியாற்றியதால் அவர்களில் சிலர் கிறிஸ்தவர்களாக மாறியிருந்தனர். சூமா என்கிற சிறு பெண்ணும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நல்ல கிறிஸ்தவ மகளாக வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் மிஷனரியாகிய வில்சன் அம்மையார் சூமாவை அழைத்து தனக்கு சில முட்டைகள் வாங்கி தரும்படி சொன்னார்கள். உடனே சூமாவும் முட்டைகள் வாங்குவதற்காக முடவுவா என்கிற விவசாயி வீட்டிற்கு சென்றாள். அவன் வீட்டிலேயோ ஆடு மாடு கோழிகளை தவிர வேறு ஒருவரும் இல்லை. அதனால் முட்டைகள் வாங்க சந்தைக்கு புறப்பட்டாள். அப்பொழுது தான் கொஞ்சமாய் சேமித்து வைத்திருந்த பணத்தையும் கொண்டு சென்று சந்தையில் முட்டைகளையும் தனக்கென்று புதிய துணி ஒன்றையும் வாங்கி கொண்டு வந்தாள். அதே நாளில் முடவுவா வீட்டில் ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. தோட்டத்திற்கு சென்றிருந்த முடவுவா வீட்டிற்கு வந்ததும் காணாமல் போன ஆட்டை தேடினான். அப்பொழுது சூமா அவன் வீட்டிற்கு வந்ததை தெரிந்து கொண்டவன் அவள்தான் ஆட்டை திருடியிருக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அதனால் சூமாவை அந்த ஊர் தலைவனாகிய ஆதமுவிடம் இழுத்துச் சென்று தன்னுடைய ஆட்டை திருடியதும் அல்லாமல் அதனை விற்று கிடைத்த பணத்தில் புது துணியையும் வாங்கியிருக்கிறாள் என்று அவள் மீது குற்றம் சுமத்தினான். இதனை கவனமாய் கேட்ட தலைவன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி சூமாவை மிரட்டினான். ஆனால் சூமாவோ தான் பொய் சொல்லவும் இல்லை திருடவும் இல்லை என்று ஆணித்தரமாக பதில் கொடுத்தாள். அதனை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஊர் தலைவன் சூமா ஒரு குற்றவாளி என்று நிரூபிப்பதற்காக தன் ஊர் வழக்கப்படி மாவு சோதனைக்கு உத்தரவிட்டான். இந்த கடினமான சோதனைக்கு சூமா கொஞ்சமும் பயப்படவில்லை. உடனடியாக அவள் தன் கண்களை மூடி ஆண்டவராகிய இயேசுவிடம் தான் குற்றம் செய்யவில்லை என்பதை நிரூபிக்க உதவும்படி செபித்தாள். அவள் செபித்து முடிக்கும் முன்பே ஒரு முரடன் நன்றாக காய வைக்கப்பட்ட மாவு உருண்டையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு வந்து அவள் வாயை வலிக்கும் அளவிற்கு பிளந்து மாவை வாய்க்குள் திணித்து விட்டான். குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த மாவை சவைத்து விழுங்கிவிட வேண்டும். இல்லாவிட்டால் அவள் குற்றவாளி என்று தீர்ப்பளித்து விடுவார்கள். மாவு உருண்டையோ கல்லை போல் கெட்டியாய் இருந்தது. தாடைகள் வலித்ததினால் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தோட அவள் இருதயமோ இயேசுவே உதவி செய்யும் என்று ஜெபித்து கொண்டே இருந்தது. கடவுளின் பெரிதான அருளால் வாயின் ஓர் ஓரத்தில் எச்சில் அதிகமாக ஊறி மாவு பசையாக மாற ஆரம்பித்தது. அதை மிகவும் கஷ்டப்பட்டு விழுங்கினாள்.
தொடர்ந்து எச்சில் ஊற எல்லா மாவையும் விழுங்கி வாயை திறந்து காட்டினாள். அங்கிருந்த ஒருவராலும் அதனை நம்ப முடியவில்லை. அதே நேரத்தில் இன்னொரு முரடன் ஓர் ஆட்டை தன் கையில் பிடித்துக்கொண்டு முடவுவாவை நோக்கி வேகமாக வந்தான். வந்தவன் முடவுவாவை கோபத்துடன் பார்த்து, உன்னுடைய ஆடு என் தோட்டத்தில் மேய்ந்து பயிர் முழுவதையும் நாசமாக்கிவிட்டது. அதற்குரிய நஷ்ட ஈட்டை நீதான் கொடுக்க வேண்டும் என்று அதிகாரத்துடன் கூறினான். கூட்டத்தினரோ முடவுவாவை பார்த்து சிரித்தார்கள். எல்லாருக்கும் முன்பாக வெட்கப்பட்டவனாய் நஷ்ட ஈடு கொடுக்க சம்மதித்தான். இதனை கண்ட தலைவன் ஆதமோ சூமா குற்றம் செய்யவில்லை என்று தீர்ப்பளித்து அவளை பாராட்டினான். சில பரிசு பொருட்களையும் அவளுக்கு கொடுத்தான். அவற்றை பெற்றுக்கொண்ட சூமா சந்தோஷத்தினால் நிறைந்தவளாய் சோதனை நேரத்தில் துணையாக நின்று ஜெயத்தை கொடுத்த இயேசுவை மகிழ்ச்சியுடன் துதித்து கொண்டு தன் வீட்டிற்கு போனாள்.